அன்குரூப் ஆல் இந்த கமாண்டுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ கிரியேட் செய்யுது எப்படின்னு பார்க்கலாங்க. ரைட் பட்டன் கஸ்டமைஸ்லிங்க மெனு ஐட்டமில் ப்ராப்பர்ட்டிஸ் கிளிக் செஞ்சுக்கலாங்க. இதில் இந்த ஷார்ட்கட் கீ அப்படிங்கிறதுலைங்க நியூ ஷார்ட்கட் கீஸ் அங்கே கிளிக் செஞ்சுக்கலாங்க. இப்போ எனக்கு கண்ட்ரோல் த்ரீ ஈஸியான ஒரு கமாண்டுங்க, அதனால் கண்ட்ரோல் த்ரீ கொடுத்துக்கிறேன். கண்ட்ரோல் கீ பிடிச்சி த்ரீ அடிச்சிங்கன்னா இங்கே அந்த கீ டிஸ்பிளேல வந்துருங்க. அசைன் கொடுத்தோன்னே இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருங்க. அது அசைன் ஆயிடுச்சு. ஓகே கொடுத்துட்றேங்க. இப்போ கண்ட்ரோல் ஏ கொடுத்து எல்லா ஆப்ஜெக்ட்டும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கிறேங்க. அப்புறம் கண்ட்ரோல் த்ரீ கொடுக்குறேன். ஒரே கமாண்டில் எல்லா ஆப்ஜெக்ட்டும் செப்பரேட் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுதான் இந்த ஷார்ட்கட் கீ கிரியேட் பண்ணுற முறைங்க. இப்போ வேற ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாங்க. இந்த டிசைனில் இருக்கிற எல்லா டெக்ஸ்ட்டையும் செலக்ட் செஞ்சுங்க கர்வ் கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஆப்ஷன் எடிட் மெனுவிலைங்க செலக்ட் ஆலில் டெக்ஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ கிரியேட் செஞ்சிட்டோம்னா ஒரே கமாண்டில் எல்லா டெக்ஸ்ட்டையும் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. அதுக்கு ரைட் கிளிக் செஞ்சுங்க கஸ்டமைஸ் மெனு ஐட்டம் ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. ஷார்ட்கட் கீழே நியூ ஷார்ட்கட் கீஸ் இங்கே கிளிக் செஞ்சுக்கலாங்க. இங்கே கண்ட்ரோல் ஃபோர் எனக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் கண்ட்ரோல் ஃபோர் கொடுத்துக்கிறேன். அசைன் கொடுத்துட்றேன். அசைன் ஆயிடுச்சுங்க. ஓகே கொடுத்துட்றேன். பாருங்கள், கண்ட்ரோல் ஃபோர் கொடுத்தோன்னே எல்லா டெக்ஸ்ட்டையும் இது செலக்ட் ஆயிடுச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஷார்ட்கட்டுங்க. இந்த டிசைனில் என்னென்ன ஃபாண்ட்ஸ் பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறதுக்குங்க டெக்ஸ்டில் டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் கீ கிரியேட் செஞ்சுக்கலாங்க. Right button customize menu item properties இதை கிளிக் செஞ்சுக்கலாங்க. ஷார்ட்கட் கீழேங்க நியூ ஷார்ட்கட் கீ இதை ஒரு கிளிக் செஞ்சுக்கலாங்க. கண்ட்ரோல் ஃபைவ் கொடுத்துக்கலாம். அசைன் கொடுத்துக்கலாங்க. ஓகே. இந்த டிசைனில் இருக்க டெக்ஸ்ட்டை கன்வெர்ட் டு கர்வ் கொடுக்கணுங்க. நம்ம அசைன் பண்ண இந்த ஷார்ட்கட் கீஸ் வச்சு குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. கர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த டிசைனில் என்னென்ன ஃபாண்ட் பயன்படுத்தியிருக்கோம்னு கண்ட்ரோல் ஃபைவ் கொடுத்து டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துக்கலாங்க. இந்த ஃபாண்டெல்லாம் பயன்படுத்திக்கிறோம். இப்போங்க control A select all, control three ungroup all, control four select text, control Q convert to curve, control five text statistics. பாருங்கள் எவ்வளோ குயிக் அண்ட் ஈஸியாக நம்ம கன்வெர்ட் டு கர்வ் செஞ்சிட்றாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுங்க, டெக்ஸ்ட் எல்லாமே மேல் லேயரில் இருக்கணும், பவர் கிளிப்பில் இருக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சில டைமில் எங்கள் டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து கன்வெர்ட் டு கர்வ்ஸ் ஆயிருந்தாலும் சில ஃபாண்ட்ஸ்லாம் காமிக்கும். இந்த ஃபைலை க்ளோஸ் செஞ்சுட்டு திரும்ப வந்தீங்கன்னா அதே மாதிரி ஜீரோ ஜீரோ வந்துடுங்க எல்லாத்துலேயும். ஒருவேளை இந்த ஃபாண்ட்டு காமிச்சது இங்கே அப்படின்னா அப்போ வந்து டெக்ஸ்ட் வந்து பவர் கிளிப்பில் இருக்கும். அல்லது அடுத்தடுத்த பேஜில் டெக்ஸ்ட் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த பேஜில் ஒரு ஏரியல் ஃபாண்ட் இருக்குது, இந்த பேஜில் டைம்ஸ் நியூ ரோமன், இந்த பேஜில் ஒரு ஃபாண்ட்டுங்க ஹலோ. இந்த மாதிரி ஒவ்வொரு பேஜ்லேயும் இருக்கிற டெக்ஸ்ட்டை டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் காமிக்குங்க. கண்ட்ரோல் ஃபைவ் கொடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
எய்தர் இந்த பேஜஸ்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னா இது எல்லாத்தையும் ரிமூவ் செஞ்சிடலாங்க. பாருங்கள், இப்போ செகண்ட் பேஜ் வந்து சிக்ஸ்த் பேஜ் வரைக்கும் ரிமூவ் செய்கிறேன். டெலீட் பேஜஸில் சிக்ஸ் கொடுத்துட்றாங்க. பாருங்கள், எல்லா பேஜஸ் ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போது டெக்ஸ்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்குறாங்க. பாருங்கள், ஜீரோ ஜீரோ இருக்குது. ட்ரை செஞ்சு பாருங்கள். கோரல்ட்ராவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கமாண்ட்ஸுக்குங்க ஷார்ட்கட் கீ அசைன் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஆப்ஜெக்ட் மெனுவில் கிளியர் டிரான்ஸ்ஃபார்மேஷன் அப்படிங்கிற கமாண்டுக்குங்க ஷார்ட்கட் கீ அசைன் செய்யலாங்க. கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் த்ரீங்க. ஆப்ஜெக்ட் மெனுவில் கிளியர் டிரான்ஸ்ஃபார்மேஷன் பார்க்கும் பொழுது இது கிரே கலரில் டிசேபிளாக இருக்குங்க. இதை எனேபிள் செய்யறதுக்குங்க ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் செய்யணுங்க. ஆப்ஜெக்ட் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. இப்போ திரும்ப வந்து ஆப்ஜெக்டில் போய் பார்த்தீங்கன்னா அது எனேபிள் ஆயிரும். இல்லை ரைட் பட்டன் கிளிக் செஞ்சுங்க, கஸ்டம் மெனு ஐட்டம் ப்ராப்பர்ட்டிஸ் இல்லைங்க ஷார்ட்கட் கீஸ் அப்படிங்கிறத செலக்ட் செஞ்சுங்க. நியூ ஷார்ட்கட் கீ அதில்லைங்க கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆல்ட் த்ரீ கொடுத்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் கீ டிஸ்பிளே வருங்க. அசைன் கொடுத்தோம்னா இங்கே அசைன் ஆயிருங்க. ஓகே கொடுத்துடலாங்க. இப்போ இந்த ஆப்ஜெக்ட் வந்துங்க என்ன சைஸுங்க, ஆக்சுவல் சைஸ் நமக்கு என்னன்னு தெரியாது. இப்போ நம்ம வச்சுருக்கோம், இதனோட ஆக்சுவல் சைஸ் நமக்கு என்னன்னு தெரியணும் அப்படின்னா இந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் செஞ்சுங்க. நம்ம வந்து கிளியர் டிரான்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிற shortcut key control shift alt three கொடுத்தோம்னா பாருங்க, இது ஆக்சுவல் சைஸ் டிஸ்பிளேல வந்துருங்க. இது மாதிரி உங்களுக்கு தேவையான அடிக்கடி யூஸ் ஆகிற கமாண்ட்ஸ்க்குங்க ஷார்ட்கட் கீ அசைன் செஞ்சுங்க உங்களோட வேலையை குயிக்காக முடிச்சுக்கலாங்க. காப்பி ப்ராப்பர்ட்டிஸ் ஃப்ரம் இந்த கமாண்டும் அதிகமாக யூஸ் ஆகிறதுங்க. இந்த கமாண்டுக்குங்க control alt shift R shortcut key assign செஞ்சுக்கலாங்க. எடிட் மெனுவிலைங்க காப்பி ப்ராப்பர்ட்டிஸ் ஃப்ரம் ஒரு ரைட் கிளிக் செஞ்சுக்கலாங்க. கஸ்டமைஸ் மெனு ஐட்டமில் ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு லெஃப்ட் கிளிக் செஞ்சுக்கலாங்க. நியூ ஷார்ட்கட் கீஸ்லைங்க கண்ட்ரோல் ஆல்ட்டு ஷிஃப்ட் ஆர் கொடுத்தோம்னா அசைன் கேட்குங்க. அசைன் கொடுத்துடலாங்க. இங்கே அசைன் ஆயிடுச்சு. ஓகே கொடுத்துட்றாங்க. அசைன் பண்ண கீயை வச்சுங்க இந்த ஒர்க்கை எவ்வளோ ஸ்பீடாக முடிக்கலாம்னு பார்க்கலாங்க. இந்த ஃபாண்ட்டு மாதிரி இந்த ஃபாண்ட்டுக்கு வேணுங்க. இதை செலக்ட் செஞ்சுக்கிறோம். ஷார்ட்கட் கீ கொடுக்குறோங்க. இந்த ஆப்ஷன்லாம் எனேபிள் செஞ்சுக்கலாங்க. ஓகே, இந்த ஏரோ கீயை இங்கே கிளிக் செஞ்சோன்னா போதுங்க, உடனே வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ஃபாண்ட்டுக்கும் இந்த அவுட்லைனுக்கும் கொடுக்கலாங்க. இதை செலக்ட் செஞ்சுக்கிறோம். ஷார்ட்கட் கீ கொடுக்குறோம். ஓகே, கிளிக், that's it, அவ்வளோதாங்க. அதே மாதிரி இதை செலக்ட் செஞ்சுக்கிறாங்க. ஷார்ட்கட் கீ கொடுக்குறோம். ஓகே ஓகே, that's it, அவ்வளோதான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குயிக்காக செய்யறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் ஆகிற கமாண்ட்ஸ்க்குங்க இந்த மாதிரி ஷார்ட்கட் கீ அசைன் செஞ்சுங்க உங்களோட ஒர்க்கை ஸ்பீடாக முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க.
Vertical and horizontal alignment.
இந்த படத்தை இந்த ரோலை சேர்த்தணுங்க. இந்த படத்தை செலக்ட் செஞ்சு இப்படி சென்டராக பிளேஸ் செஞ்சுக்கலாங்க. எல்லா படங்களையும் செலக்ட் செஞ்சுங்க. ஷிஃப்ட் ஏ கொடுத்தோம்னா ஒரே கமாண்டில் அலைன் ஆயிருங்க. அதே மாதிரி இந்த படத்தை இந்த ரோவில் சேர்த்தணுங்க. இந்த படத்தை செலக்ட் செஞ்சுங்க, சென்டராக பிளேஸ் செஞ்சுக்கலாங்க. எல்லா படங்களையும் செலக்ட் செஞ்சுங்க. ஷிஃப்ட் ஏ ஒரே கமாண்டில் அலைன் ஆயிடுச்சுங்க. ட்ரை செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கமாண்டுங்க. இந்த படங்கள்லாம் பாருங்கள், நடுவில் வந்து இந்த இன்பிட்வீன் ஸ்பேசஸ் வந்து அன்ஈவனாக இருக்குது. இதை வந்து ஈவனாக செய்கிறதுக்குங்க ஒரே கமாண்டுங்க. எல்லா படங்களையும் செலக்ட் செஞ்சுக்குங்க. ஷிஃப்ட் பி ஒரே கமாண்டுங்க, எல்லாம் அலைன் ஆயிரும். அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், அன்ஈவன் ஸ்பேசஸ் இருக்குது. இதை செலக்ட் செய்கிறேங்க. ஷிஃப்ட் பி ஒரே கமாண்டுங்க, ஹரிசாண்டல் வைஸ் அலைன் ஆயிரும். வெர்டிக்கலுக்குங்க ஷிஃப்ட் ஏ, ஹரிசாண்டலுக்கு ஷிஃப்ட் பிங்க. ஈஸியான கமாண்டுங்க, ட்ரை செஞ்சு பாருங்கள். இந்த படங்களை எல்லாங்க ரெண்டு ரோவாக மாற்றணும். இந்த மூணு கமாண்டை வச்சு குயிக் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் செஞ்சுக்கலாங்க. இது எல்லா படங்களையும் செலக்ட் செஞ்சுக்கலாங்க. Shift A vertical align, shift P horizontal align, E center align, மூணே கமாண்டுங்க. பாருங்கள், ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. இந்த படங்களுக்கு செஞ்சு பார்க்கலாங்க. இந்த மாதிரி சென்டராக கொண்டு வந்து அரேஞ்ச் செஞ்சுக்கலாங்க. இது எல்லாத்தையும் செலக்ட் செஞ்சுக்குங்க. இந்த செலக்ட் செஞ்சுக்கிற ஆப்ஜெக்ட்ஸ் இல்லைங்க, இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸை மட்டும்தான் அதை அலைன் செய்யுங்க. ஷிஃப்ட் ஏ வெர்டிக்கல் அலைனுங்க, ஷிஃப்ட் பி ஹரிசாண்டல் அலைனுங்க, இ சென்டர் அலைனுங்க. மூணே கமாண்டில் வெரி ஈஸியாக வந்து அலைன் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப டைம் சேவிங் கமாண்டுங்க. ட்ரை செஞ்சு பாருங்கள்.
தாங்கள் இந்த வீடியோவை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இதேபோல் பல வீடியோக்கள் செய்ய எங்களை ஊக்கம் செய்தமைக்கு மிக்க நன்றி.